القديم والفرقان المجيد إنك لعلى خلق عظيم. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நற்பண்புகளை உள்ளவர்களாக உயர்ந்த நற்குணங்களை சிந்தனைகளை சமுதாயத்திலே பதித்தவர்களாக இருக்கிறார்கள். பெருமானாரின் தொழுகையை பற்றி குரானில் இல்லை, வணக்க வழிபாடுகள் குறித்தெல்லாம் குரானில் அதிகமாக இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே இன்னக லஅலா குலுக்கின் அலீம், நீங்கள் உயர்ந்த குணம் உள்ளவங்களாக இருந்தீங்க என்று குரானில் சொல்லுகின்றார். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்வி, நீங்கள் கடுமையான தன்மை உள்ள மனிதராக இருந்திருந்தால் லன்ஃபல்லு மின் ஹவுலிக்க, உங்களை விட்டுவிட்டு எல்லோரும் வெளியே போயிருப்பார்கள். அப்படி போகாமல் உங்களை சுற்றியே மக்களெல்லாம் இருந்தார்கள் என்பதற்கு என்ன காரணம்னா, லின்தலகும், நீங்கள் ரொம்ப மென்மையாக நடந்தீங்க என்று சொல்லுகின்றார். அப்போ ரசூலுல்லாவுடைய எத்தனையோ வணக்க வழிபாடுகள் குறித்தெல்லாம் சிறப்பு இருக்குது, ஆனால் குரானில் அது வரல. குரானில் ரசூலுல்லா பற்றி எது வந்திருக்குதுன்னா ரசூலுல்லாவுடைய குணம் குறித்து வந்திருக்கிறது. அப்போ பெருமானாருடைய வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னு அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், நீங்கள் ரொம்ப மென்மையாக நடந்தீங்க, அதனால் அல்லாஹ்வுடைய தொடர்பு இருந்துச்சு, வஹியுடைய இது வந்துச்சு, மற்ற எத்தனையோ சிறப்புகள் சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் சொல்லுகின்ற போது நல்ல மென்மையான குணம், அர்ரிஃப்கு யோகா, மென்மை என்பது எல்லா சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு வெற்றி தரும் என்பது ரசூலுல்லாவுடைய கருத்து. பதட்டம், வேகம், அவசரம் அது எல்லா விஷயத்திலையும் தோல்வியை கொடுக்கும், அழகை கெடுக்கும், குறையை உண்டாக்கும் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களிலுமே மென்மையை மிருதுவை கடைபிடிப்பார்கள். அதில் எது அழகான தன்மையோ அதை கையில் எடுப்பார்கள். ரொம்ப கோபப்பட வேண்டிய சந்தர்ப்பமாக இருந்தால் கூட ரசூலுல்லாவுடைய விஷயம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரசூலுல்லாவுக்கு பேர் முஹம்மத். முஹம்மது அப்படின்னு சொன்னால் புகழப்பட்டவர். அதே தான் மஹமூதுனாலும் புகழப்பட்டவர். ரசூலுல்லாவுடைய ஒரு எதிரி என்ன செய்கிறாரு, ரசூலுல்லாவை திட்டுனா முகமது அப்படிப்பட்டவர், முகமது இப்படிப்பட்டவர்னு சொன்னாக்கா ஒரு பிரச்சனை அதில் இருக்குது. என்னன்னு கேட்டால், புகழப்பட்ட மனிதர் இப்படி இருக்கிறார், புகழப்பட்ட மனிதர்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரசூலுல்லாவுக்கு முஹம்மது இல்லாமல் மதுமூம், இகழப்பட்டவர்னு நான் மாற்றிடுறேன்னு சொல்லி அவர் எப்போ பார்த்தாலும் ரசூலுல்லாவை முகமதுன்னு சொல்லாமல் மதுமூன்னு சொல்லுவார். இப்போ ரசூலுல்லாட்ட சொன்னாங்க இதை பற்றி, உங்கள் பேரை வந்து மதுமூன்னு சொல்லி திட்டுறாரு, முகமதுன்னு சொல்லி திட்டக்கூடாதுன்னா திட்டுனாக்கா அது சரியாக வரல, அதனால் இப்படி அவர் பேர் மாற்றி இருக்கிறார் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது என் பேர் கிடையாது, அது யார் பேரையும் சொல்லி யாரையும் திட்டுறாரு, அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை கடந்து போகிறார். இங்கே கோபப்படலாம், ரோசப்படலாம் தான், ஆனால் அதை விட மாற்று ஒரு விஷயத்தை பெருமானார் கையில் எடுப்பார்கள். எது எவ்வளவோ அதற்குன்னு பதில் சொன்னால் போதும். அதிகப்படியாக தன்னை அலட்டி கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை. இதுதான் ரசூலுல்லாஹுடைய பண்பு. இந்த யகூதிகள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க மதீனாவில், இப்போ இஸ்ரேலில் இருக்கிறாங்க இல்லையா, இதே இனம் ரசூலுல்லாஹ் காலத்திலையும் மதீனாவிலே வாழ்ந்தார்கள். மதீனா அவங்க வாழ்ந்த இடங்கள்ல ஒரு ஊர். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த பிறகு என்ன நடந்ததுன்னா, ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு கற்றுக் கொடுத்தாங்க. அஸ்ஸலாமு அப்படின்னா அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் ஆகிறது, அலைக்கும் உங்கள் மீது நிகழட்டும் அப்படின்னு அர்த்தம். யாரை பார்த்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்போ யகூதிகள் என்ன செய்வாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் வந்து அஸ்ஸலாமு என்று சொல்லாமல் அஸ்ஸாமு அப்படின்னு சொல்லுவாங்க. சாமு, லாம் மட்டும் இருக்காது நடுவில், சலாமுன்னு இருக்காமல் சாமுன்னு இருக்கும். ஆனால் டக்குன்னு சொல்லும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது, சலாம் தான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிறோம். சாமுனா மௌத்துன்னு அர்த்தம், நாசம்னு அர்த்தம், இழிவுன்னு அர்த்தம். இப்போ ரசூலுல்லாஹ் எப்போ பார்த்தாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னுவாங்க. வெளியே தெரியாது இவங்க என்ன சொல்ல வந்தாங்க, சிரித்து கொள்வார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் இருக்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உடன் இருந்தார்கள். அப்போ ஒரு யகூதி அந்த பக்கம் வந்தார். ரசூலுல்லாஹ் பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே வேறு எந்த சத்தமும் இல்லை, தெளிவாக காதில் விழுகுது, அவர் சாமு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே ஆயிஷா ரலியல்லாஹு ரொம்ப கோபம் வந்துருச்சு, கடுமையாக பேச ஆரம்பித்துட்டார்கள். அந்த யகூதியை திட்ட ஆரம்பித்தார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் சொன்னதுக்கு பதில் சொன்னால் போதும், இதுக்கு இவ்வளவு ஏன் நீங்கள் பிரயாசப்பட்டு இவ்வளவு கடுமையாக நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள்? அவர் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேனே, கவனிச்சிங்களான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, அலைக்கும், அலைக்கும்னா உங்கள் மீது நிகழட்டும்னு அர்த்தம். உங்கள் மீது மௌத்து நிகழட்டும்னா அலைக்கும், உங்கள் மீதும் அதுவே நிகழட்டும்னு அர்த்தம். இதுக்கு இது பதில் போதும், அதை விடுத்து நீங்கள் அதிகமாக நீங்கள் பேச வேண்டாம். இது ரசூலுல்லாஹ்வுடைய மிகவும் மென்மையானதொரு பண்பு. எதிரிகளாக இருந்தாலும் நபி அவர்கள் கையாண்ட விதம் அவர்களையே ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்க வைத்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நண்பர்கள் எப்படி பெருமானாரோடு ஐக்கியமாக ஆனார்களோ அதே போல ஒரு காலகட்டத்தில் பெருமானாரை எதிர்ப்பவர்களும் பெருமானாருக்கு பின்னால் வந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் மென்மை, பெருமானார் கொண்டிருந்த பணி. பெரிய தலைவராக இருக்கலாம், அவர்களுக்கு பல்வேறு தொண்டர்கள் இருக்கலாம், ஆனால் ரசூலுல்லாஹ் எப்படி இருப்பாங்க? ஒரு சபையில் உட்காந்து யாருக்கும் கால் நீட்ட மாட்டாங்க. ஒரு இடத்துல நடந்து போனால் அடிமையை நடந்து போவதை போல குனிந்திருக்கும் தலை. ஒரு மேட்டிலிருந்து பள்ளத்தில் இறங்கினா எப்படி இருப்போம்? காலை எப்படி பவ்யமாக வைப்போம்? வேகமாக நடந்து சறுக்கி விழுந்துருவோம் இல்லை? ரசூலுல்லாவுடைய நடை அப்படி தான் இருந்துச்சான். ஒரு மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஒரு இறங்கினால் எப்படி இருக்குமோ அதுதான் அவர்களுடைய நடை அமைப்பாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நடந்து போகும்போது ரசூலுல்லாஹ் ரெண்டு பேர் வந்தால் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காது, திரும்புவார்கள். என் பின்னாடிலாம் யாரும் வரக்கூடாது, களைஞ்சு போங்க, நான் மட்டும்தான் நடந்து போகணும். லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரசூல்லா வச்சு சுற்றி நடந்து வரணும். ஆனால் ரசூல்லாவுக்கு பிடிக்காது. ரசூல்லா போகும்போது வந்து போங்க வராங்க அது சொன்னாக்கா ரசூல்லாவுக்கு ஆகாது. இப்போ போகும்போது சொல்கிறோமா இல்லையா, வராங்க தலைவர் வராங்க, நவருங்க நவருங்க, அவங்க இடம் விடுங்க. இன்றைக்கெல்லாம் ஏதாவது அரசியல் பிரமுகர் வர்றாங்கன்னா அதை கியூ சரி பண்ணுறதுக்கே ஆள் வந்து நின்றா தான் அவங்க போகிறார். அவர் கண்டுக்காம விட்டீங்கன்னு சொல்லிடுவாங்க. அவர் மயிலாடுதுறைக்கு 10 மணிக்கு விஜயம் தருகிறார் அப்படின்னு சொன்னால் காலையில் 8 மணிலேருந்து எல்லா வண்டியும் பிளாக்கில் போட்டுருவாங்க. இல்லை அந்த ரூட்டுக்கு போங்க, இந்த ரூட்டில் போங்க, இந்த ரூட்டு கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கு நாம் சாதாரண சூழலில் பார்க்கிறோம். சஹாபிகளோடு ஹஜ்ஜுக்கு ரசூல்லா வர்றாங்க. ஹஜ்ஜில் எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கணும். ரசூலுல்லாவை சுற்றி யாருமே இல்லை. ரசூல்லா வந்து புத்தகம் கொடுக்குறாங்க, தவாப் செய்கிறாங்க. அவர்கிட்ட யாரும் ஒதுங்கி நில்லுங்க, ரசூல்லா வர்றாங்கன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் நடந்து போவதற்கு பின்னால் ஒரு 5 பேரையோ 10 பேரையோ அவருக்காக வேண்டி நடந்து வருகிற பண்பை நபி அவர்கள் தடை செய்து ஏராளமான ஹதீஸ்கள், ஏராளமான ஹதீஸ்கள். அப்போ இங்கே நாம் புரிகிறோம் பெருமானாருடைய இந்த பணிவினுடைய காரணங்கள். அன்னைக்கு நம்ம ரசூல்லா வாழ்ந்த காலம் இருக்க பக்கத்தில் வந்து இன்னைக்கு ஈரான்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க பெரிய பெர்சியா வல்லரசு இருந்துச்சு. பெர்சியா நாட்டில் மன்னர் உட்காந்துருப்பார், தங்க கிரீடம் போட்டு முத்து மாணிக்கம் மரகதமெல்லாம் அள்ளி மேலே போட்டுக்கிட்டு இந்த பட்டு கம்பளம் விரிச்சுக்கு விரிச்சிருப்பாங்க. மயில் ஆசனம்லாம் சொல்கிறோமா இல்லையா, அந்த மாதிரி உட்காந்துருந்தாங்க. வந்தவங்கெல்லாம் சஜிதா செய்வாங்க மன்னரை கண்டா. ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற நாட்டு மன்னர்கள்லாம் இருக்கட்டும், நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை பொறுத்தளவு மன்னர், அதோட அதிகமான பரப்பளவு சொந்தம் ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்கு. இப்போ ஆனால் சொன்னாங்க, என்னை கண்டு யாரும் எந்திரிக்க கூடாது, நான் வந்தால் யாரும் எழுந்து நிற்கக்கூடாது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை உத்தரவு. ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு வந்தாங்களே, நின்றாங்களா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது சபைக்கு வந்தார்களே, யாராவது எந்திரித்தார்களா? ஹதீஸ்ல வருது, எந்திரிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்க அனுமதிக்கவில்லை என்பதுதான் அவர்கள் 63 ஆண்டு காலத்தில் அவர்களிடத்திலிருந்து நாம் படிக்கின்ற பல்வேறு விதமான பண்புகள். ஆனால் அவங்க மற்றவங்க வரும்போது எந்திரிக்க சொல்லுவாங்க, அப்போ அவங்க தலைவர் வர்றாரு எந்திரிச்சு நில்லுங்கன்னு சொல்லுவாங்க, உங்களுடைய உறுப்பினர் வர்றாரு எந்திரிச்சு நில்லுங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் தனக்குன்னு ஒரு சட்டம் வச்சாங்க, நான் என்னை பார்த்துட்டு யாரும் எந்திரிச்சு நிற்கக்கூடாது. கூட்டத்தில் தனித்திருப்பவன் அல்ல அசல், ஒரு கூட்டத்தில் ஒன்றிணைந்து அவர்களோடு சேர்ந்திருப்பவன் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவன். ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு. ஒரு கூட்டத்தில் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து எல்லாம் வேலை செய்யலாமான்னு சொன்னால் ஒருத்தர் சொன்னார், அலைய தபஹுஹா, அந்த ஆட்டை அறுக்கிறது ஏன் வேலைன்னார் ஒருத்தர். இன்னொருத்தர் சொன்னார், அலைய தபஹுஹா அப்படின்னா நான் வந்து அதை சமைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் போய் விறகு கொண்டு வந்து இதுக்கு தர்றது ஏன் வேலை, ரசூலுல்லாஹ்வுடைய வேலை. எல்லாரும் ஒன்று செஞ்சால் நானும் ஒன்று செய்கிறேன், எனக்கும் நன்மை தேவை, இதை விட்டு நான் முடியாதவன் அல்ல, எனக்கு விறகு பொறுக்க போக முடியும், அந்த நன்மையை என்னாலும் சம்பாதிக்க முடியும். குபாவில் பள்ளிவாசல் கல்லுகளை எடுத்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாபி வந்து யாரை சொல்ல, நீங்கள் விட்டுருங்க நான் தூக்குறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கையை கல்லில் வைத்து கல்லை தூக்கி இருக்கிறார்கள். சொன்னார்கள், இதை விட்டுருப்பா, இந்த கல்லை நான் எடுத்துகிட்டு வர்றேன், இந்த நன்மை எனக்கு கிடைக்கணும், நான் கொண்டு போய் அங்கே வைக்கணும், அதுவரை எனக்குள்ள நன்மை, நீ வேணும்னா ஒரு கல்லை போய் எடுத்துக்க, இந்த நன்மையை சம்பாதிப்பதை விட்டு நான் தேவையற்றவன் இல்லையே. ஒரு கூட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர், ஆனால் தலைவராக அமர்ந்து வேலை வாங்கவில்லை என்பதை பார்க்கிற போது, இது அல்லாஹ்வுடைய பணி, எனக்கும் நன்மை வேணும், நானும் இந்த புழுதியில் மண் தூக்குவேன், கல் தூக்குவேன், விறகு எடுப்பேன், மக்களோடு இருப்பேன், என்னை பார்த்து யாரும் நீங்கள் ஒதுங்கி நிற்கக்கூடாது, எனக்கு பின்னால் யாரும் வரக்கூடாது, என்னை கண்டால் எழுந்து நிற்கக்கூடாது. நீங்கள் யோசித்து பாருங்கள், சமுதாயத்தில் மிகப்பெரியதொரு முன் உதாரணத்தை பணிவுக்கு இலக்கணமாய் நபி அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான், அவங்கள்ட்ட இருந்து அழகான குணங்கள் தான் அவங்களை வெற்றி பெற வைத்தது என்று. ஆக உயர்ந்த குணங்களை வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. சுப்ஹான.